கேரள மாநிலம் ஆலப்புழா ஏரியில் சுற்றுலா பயணிகளின் வருகை குறைந்து வருவதால் படகு ஓட்டுநர்கள் வேலை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனை தடுக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க படகு ஓட்டுநர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கடவுளின் சொந்த பூமி என்று வர்ணிக்கப்படும் கேரள மாநிலத்தில் பல்வேறு சுற்றுலா தலங்கள் இருந்தாலும் ஆலப்புழா மாவட்டத்தில் உள்ள ஏரியும் அங்குள்ள இயற்கை வனப்பும் படகு சவாரியும் கேரள மக்களை மட்டுமல்லாமல் வெளி மாநிலம் மற்றும் வெளிநாட்டினரையும் அதிகம் கவர்ந்து வருகிறது. அரசு சார்பில் சுற்றுலா பயணிகளை கவர விதவிதமான படகுகள் முதல் மிகப்பெரிய வீடு வடிவிலான படகுகள் வரை வாடகைக்கு விடப்படுகின்றன. இயற்கையை படகிலிருந்து குடும்பத்துடன் ரசிக்க சுற்றுலா பயணிகளும் நாள் மற்றும் வார கணக்கில் ஏரியை சுற்றி வலம் வருகின்றனர்.
നല്ല എന്താ പറയുക, എൻജോയ്മെന്റ് ചെയ്യാൻ പറ്റിയ സ്ഥലമാണ്. ഇവിടെ മോസ്റ്റ്ലി നമ്മൾ പ്രിഫർ ചെയ്യണമെന്ന് വെച്ചാൽ ബോട്ടിംഗ് സർവീസാണ്. പിന്നെ ഫാമിലിയായിട്ട്, അതായത് വേറെ എവിടെ പോകുന്നേക്കാളും ഫാമിലിയായിട്ട് വന്ന് നമുക്ക് എൻജോയ് ചെയ്യാൻ പറ്റിയ, അതായത് കുടുംബത്തിനായിട്ടും കൂടെ എൻജോയ് ചെയ്യാൻ പറ്റിയ സ്ഥലമാണ് ഈ ആലപ്പുഴ എന്ന സ്ഥലം. പിന്നെ അത് കൂടാതെ വെളിനാട്ടിൽ നിന്ന് വിദേശികൾ ഒരുപാട് നമ്മളെ നാട്ടിൽ ഇവിടെ വരുന്നുണ്ട് കാണാൻ വേണ്ടി.
ശരിക്കും കുറവായിട്ടാണ് വരുന്നത്. അതുകൊണ്ട് ബോട്ടുകൾക്ക് ഓട്ടമില്ല, ഹൗസ് ബോട്ടുകൾക്ക് ഓട്ടമില്ല. അത് നല്ല ക്ലൈമറ്റാണിപ്പോൾ, മഴയില്ല. അതുകൊണ്ട് കുറച്ച് പ്രശ്നങ്ങൾ ബാധിക്കുന്നുണ്ട്. പൈസയുടെ പ്രശ്നങ്ങൾ, അത് ബോട്ടിൻ്റെ വീട്ടിലെ ചിലവുകളും കാര്യങ്ങളും ഏറെ വർദ്ധിക്കുന്നു. പിന്നെ ബോട്ടിൻ്റെ മെയിൻ്റനൻസ് ചെയ്യാൻ പറ്റുന്നില്ല. പിന്നെ ഇപ്പോൾ ഈ ഒരുപാട് പേര് ഇതുകൊണ്ടാണ് ഇവിടെ ഉപജീവന മാർഗം, അത് ശരി പറ്റുന്നില്ല. ഒരുപാട് പേര് ജോലിയില്ലാതെ ഈ മേഖലയിൽ പല വിട്ടു പോ പോയിട്ടുണ്ട്.
ஆனால் இந்த ஆண்டு சுற்றுலா பயணிகளின் வருகையை எதிர்பார்த்திருக்கும் இங்குள்ள படகு ஊழியர்களுக்கு இந்த கோடை விடுமுறை மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துள்ளது. இதற்கு வெயிலின் தாக்கம் ஒருபுறம் இருக்க, தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலை ஓரத்திலிருந்த மதுக்கடை மற்றும் பார்கள் அகற்றப்பட்டதே இதற்கு காரணம் என அங்குள்ள ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர்.
കഴിഞ്ഞ വർഷത്തിൽ ജാസ്തി ആൾക്കാർ ആൾക്കാർ വന്നാச்சு. പക്ഷെ அதுக்கப்புறத்து ഈ இந்த ഈ വർഷത്തിൽ പോയ വർഷത്തെക്കാട്ടും ജാസ്തി കമ്മിയാണ്. இந்த വർഷത്തിൽ ആൾക്കാർ കമ്മിയായിട്ട് വരുന്നത്. അതൊക്കെ ജാസ്തി എന്താ ക്ലൈമറ്റ് ചൂട് ജാസ്തിയായിരിക്കുക. அதுக்கப்புறத்து அந்த பிவரேஜ் எல்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அதெல்லாம் ஒரு விஷயம் ஆயிடுச்சு வச்சிருக்கேன். அதுக்கான ஜாஸ்தியாയിട്ട് ആൾക്കാർ ഇങ്ങനെ இடத்துல வராது.
கடந்த ஆண்டு கோடை விடுமுறையில் வந்த சுற்றுலா பயணிகளின் வருகையை விட இந்த ஆண்டு குறைந்துள்ளதாகவும் இதனால் படகு ஊழியர்கள் வேலை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. எனவே ஆலப்புழாவில் சுற்றுலாத்துறை மீண்டும் ஏற்றம் பெற மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென படகு ஊழியர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். News seven Tamil, Rameshkumar, Marthandam.